أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ராஹிம் நபியின் பிரார்த்தனைகள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் தம் மனைவி மக்களை பாலைவனத்தில் விட்டு பிரியும் போது, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைர்தி ஸர்ரின் இன்த பைத்திகல் முஹர்ரமி ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத்த ஃபஜ்அல் அஃபிதத்தம் மினன்னாசி தஹ்வி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். பொருள்: எங்கள் இறைவனே, விவசாயமற்ற பள்ளத்தாக்கிலிருந்து புனிதமான உனது ஆலயத்திற்கு அருகில் என் மக்களை குடியேற்றச் செய்துள்ளேன். எங்கள் இறைவனே, அவர்களுக்கு தொழுகையை நிலை நிறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளேன். அவர்களை நோக்கி மனிதர்களின் உள்ளங்களை சாய்த்திடச் செய்வாயாக. அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக கனிகளில் இருந்து அவர்களுக்கு உணவளிப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.